ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? வேற லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம விஜய்க்குள்ள இப்படி தான் எப்படி சொல்லுவாங்க, ஒரு கல்லுலேயும் ஒரு ஈரம் வளர் வ- வ- வரும்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இப்போ விஜயோட மனசில் வந்து நம்ம காவேரி மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கு. இதை தான் நம்ம கேட்டுன்னு இருந்தோம், இதை தான் நம்ம பார்த்தோம். ஏன்னா வேற அல்டிமேட்டாக காமிக்கிறாருங்க நம்ம விஜய். எப்போ பாரு காவேரி இல்லைன்னா சாப்பிட பாட்டிக்கிட்ட வந்து கேட்குறாரு, பாட்டி எங்கே காவேரின்னும் போது, இல்லைடா அவர் அவங்க உங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்னா, இல்லை சாப்பிட வச்சு அ அனுப்பியிருக்கலாம்ல. ஐயோயோ போதும்டா உன் பாசம்லாம், நான் தான் சாப்பிட்டு போமான்னேன், இல்லை அம்மா கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கிறா, என்ன உனக்கு ரொம்ப ஓவராக அக்கறை என்னும் போது, இல்லை பாட்டி எல்லாமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவல்ல, இப்போ காவேரி இல்லைன்னு வச்சு நான் கேட்டேன் பாட்டி, ஏன் பாட்டி என் மேலே நீங்கள் அவ்வளோ கோச்சிக்கிறீங்கன்னு. அப்படியே இல்லை, ரெண்டு பேர் ச சே சேர்ந்து ஒன்றா சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கு அதே போதும் போது அந்த இடத்துல வந்து தாத்தாவை வந்து விஜய் பார்க்குறாரு. அப்பா இதை தானே தாத்தாக்கு இவ்வளோ நாளாக கேட்டுன்னு இருந்தார், பொண்டாட்டி மீது பாசமாக இருக்கணும்ன்ட்டு. விஜய் காட்டுற போகிற அன்புக்கு தாத்தாவும் சந்தோஷப்படுறாரு, பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க. விஜய் வேற லெவலில் இருக்குது. உங்கள் இவங்களோட கெமிஸ்ட்ரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.